திராவிட மாடலை புகழ்ந்து பாராட்டி தள்ளி இருக்கிறது ஒரு அமெரிக்க ஊடகம் newyork times நாளேடு. திராவிட மாடலை இன்னும் சொல்ல போனா இந்தியாவில் தமிழ்நாடு மிகச்சிறந்த மாநிலம், வளர்ச்சியடைந்திருக்கக்கூடிய மாநிலமாக இருப்பதற்கு காரணம் இந்தியா முழுவதும் ஒரு பாதையில் சென்றால் தமிழ்நாடு மட்டும் எப்பொழுதும் வேறு பாதையில் செல்கிறது. அதனாலதான் தமிழ்நாடு வளர்ச்சியில் சிறந்த மாநிலமாக இருக்கிறது என்று டேட்டாவோட புள்ளி விவரங்களோடு திராவிட மாடலை பாராட்டி நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களையும் பாராட்டி இருக்கிறது அந்த அமெரிக்க நாளேடு. இங்க சில பத்திரிகை இருக்கு, உங்களுக்கு தெரியும். ஆமா, அது எப்பவும் இந்த கக்கூஸ் பக்கத்திலேயே உட்கார்ந்துருப்பாங்க அந்த பத்திரிகை. உங்களுக்கு தான் தெரியுமா எதை நான் சொல்றேன்னு இல்லையா? கக்கூஸ் எப்ப நிரம்புது அப்படிலாம் பாக்குற பத்திரிகைகள். ஆனால் ஒரு சர்வதேச நாளேடு அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய ஒரு பத்திரிகைக்கு ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன மாநிலத்தினுடைய நிர்வாகத்தை இவ்வளவு தூரம் அலசி ஆராய்ந்து பாராட்டி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவங்க சொன்னதுல சில முக்கியமான அம்சங்கள் இருக்குது. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சும்மா வெறுமனை பாராட்டிட்டு போனாங்க இல்ல, ஏன் தமிழ்நாடு தனிச்சிறப்போடு இருக்கிறது என்று அமெரிக்க ஏடு சொல்லுகிறது. அதை புரிஞ்சுக்கிட்டா நம்ம என்ன செய்யலாம், தமிழ்நாடு சிறக்கும். தமிழ்நாடுனா என்ன, தனி நாடா? நீங்க தான், நீங்களும் நானும் தானே நம்ம வசிக்கக்கூடிய இந்த மாநிலம். இது சரியா இருக்கணும் அப்படின்னா இந்த பாதையில் தான் தமிழ்நாடு பயணிக்க வேண்டும். எந்த பாதையில, அந்த ஏடு என்ன சொல்லுகிறது அப்படிங்கறதெல்லாம் விரிவா நாம இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். வீடியோ சொல்லுவோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. இந்த ஃபேனை 12ஆம் நம்பர்ல வைடி மாலா அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சங்கிகளுக்கு இருக்கும். அதை பத்தி பேசுவோம். முன்னதாக தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தயவு செய்து தமிழ் கேள்வி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு ஒரு பெரும் பலம், பெரும் பலம். அது ஒரு பெரும் நம்பிக்கை. எல்லாருக்கும் எடுத்துட்டு போங்க. உங்க உறவினர்கள், நண்பர்களுக்கு தமிழ் கேள்வியை பரிந்துரையுங்கள் என்று சொல்லி இதுவரை ஆதரித்த சொந்தங்களுக்கு நன்றி சொல்லிட்டு இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ ஸ்பெயினுக்கு போயிருந்தார் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள். அதெல்லாம் இங்க இருக்க சில கலிசடைகள் அவர்களுக்கு அறிவுங்கிறது அரைவிழுக்காடு கூட இருக்காது இல்லையா, இல்லாம அவர் ஸ்பெயின் பயணத்தை எல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அரசியல் வியாதிகளை எல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா உள்ளபடியே அது எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கிறது என்று இந்த ஏடு சொல்லுகிறது. அந்த ஏடு என்ன சொல்லுது, தமிழ்நாட்டினுடைய தொழில்துறை வளர்ச்சிக்காக புதிய முதலீடுகளை ஈர்ப்பதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்பெயின் வந்திருப்பதை தொடர்ந்து இந்த கட்டுரை வந்திருக்கிறது. தொழில்துறையில் சாம்பியனாக இருக்கிறது தமிழ்நாடு அப்படின்னு அந்த ஏடு பாராட்டுகிறது. தொழில் வளர்ச்சியில் சாம்பியனாக இருக்கிறது. ஏன் இருக்குது அப்படின்னு சொல்றாங்கன்னா, இந்திய மக்கள் தொகையில வெறும் 5% தான் தமிழ்நாடு. அந்த ஏடு சொல்லுகிறது, newyork times சொல்லுகிறது, இந்திய மக்கள் தொகையில் வெறும் 5 விழுக்காடு தான் தமிழ்நாடு. ஆனால் இந்திய மக்கள் தொகையில் 5 விழுக்காட்டை கொண்ட தமிழ்நாட்டில் 43 விழுக்காடு பெண் ஊழியர்கள் வேலை செய்கிறார்கள். மொத்த மக்கள் தொகையில 5 விழுக்காடு தமிழ்நாடு. அந்த 5 விழுக்காட்டுல 43%, நியர்லி 50% 7% தான். அப்ப கிட்டத்தட்ட 50% நெருங்கிட்டோம் நம்ம. பெண்கள் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? பணி செய்கிறார்கள், வேலை செய்கிறார்கள். உலக அளவிலே இந்த மாதிரியான ரிப்போர்ட் எல்லாம் மிகச்சில வளர்ந்த நாடுகளில் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா பெண்களினுடைய நிலை இன்னும் பல நாடுகளில் அப்படித்தான் இருக்கிறது. அப்போ பெண்கள் வேலை செய்கிறார்கள், பெண் ஊழியர்கள் வேலை செய்கிறார்கள். இதன் மூலம் இந்தியாவின் மிகப்பெரிய மக்கள் தொகையை தமிழ்நாடு தனது வளர்ச்சிக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதாக அதில் கூறப்பட்டுள்ளது. அப்போ மக்கள் தொகை அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவ் இல்ல, மைனஸ் இல்ல, அது மனித வளம். சீனா அப்படித்தான் அதை பார்த்துச்சு. மக்கள் தொகையை மனித வளமாக சீனா மாற்றியது. தமிழ்நாடு அவ்வாறு மாற்றி இருக்கிறது, திராவிட மாடல் அரசு அவ்வாறு மாற்றி இருக்கிறது என்று அந்த ஏடு பாராட்டுகிறது. 7.2 கோடி மக்கள் தொகையை மட்டுமே கொண்ட தமிழ்நாடு ஒட்டுமொத்த இந்தியா, இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். தமிழ்நாட்டோட மக்கள் தொகை 7.2 கோடி. ஒட்டுமொத்த இந்தியாவும் பயணிக்கும் பாதையை தவிர்த்து வேறு வழிகளில் தமிழ்நாடு பயணித்து வெற்றி பெற்று வருகிறது அப்படின்னு சொல்றது. இப்ப வேறு வழிகள்னா என்ன? அதை பார்த்துட்டு இந்த ஏடு இன்னும் பாராட்டியதுக்குள்ள போவோம். இதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஒட்டுமொத்த இந்தியாவும் பயணிக்கும் பாதை, அதை தவிர்த்து விட்டு தமிழ்நாடு வேறொரு பாதையில் பயணிக்கிறது அப்படிங்கிறாங்களா, அது என்னங்க பாதை? நம்ம என்ன தனி ட்ராக்ல போனோம், பைபாஸ்ல? அவன்லாம் ஒத்தையடி பாதையில போயிருக்கான், நம்ம பைபாஸ்ல போனோம்னா எஸ், தமிழ்நாட்டினுடைய இருமொழி கொள்கை. நேற்றுதான் அண்ணாவினுடைய நினைவு தினம். தமிழ்நாடு ஹிந்தி தான் அப்படின்னு சொல்லி இந்தியா முழுவதும் ஹிந்தி திணிக்கப்பட்ட போது ஒரு பேரறிஞர் அண்ணா, திராவிட இயக்கம், தந்தை பெரியார் உறுதியாக நின்றார்கள். ஹிந்திக்கு நோ, ஹிந்தி தெரியாது போடா என்று இன்றைக்கு சொல்லல, அன்னைக்கே சொன்னாங்க. ஹிந்தியால் ஒன்னும் வளர்ச்சி நடக்காது, ஹிந்தியால ஒன்னும் உருப்பட முடியாது, அப்படிலாம் படிச்சிட முடியாது, ஹிந்தி தெரியறதுனால மட்டுமே ஒருத்தன் வளர்ந்துட மாட்டான். அதற்கு மாற்றாக ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ளுங்கள், உலகளாவிய மொழி, சர்வதேச மொழி, நீங்கள் உலக நாடுகளுக்கெல்லாம் பயணிக்க முடியும் என்று அன்றைக்கு பெரியார் சொன்ன பொழுது பெரியாரை தமிழின விரோதி என்றெல்லாம் அன்னைக்கு பேசின கூட்டத்தினுடைய எச்சமிச்சங்கள் இன்றைக்கும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? ஆனால் பெரியார் அதுல உறுதியா இருந்தார், அண்ணா மிக உறுதியாக இருந்தார், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மிக உறுதியாக இருந்தார். இருமொழி கொள்கைதான், தாய் தமிழ் அது எங்களுடைய உயிர் இல்லையா, உயிருக்கு உயிராக நேசிக்கிறோம். அதே நேரத்துல சர்வதேச தொடர்புகளுக்காக, வளர்ச்சிக்காக, உலகளாவிய நாடுகளுடனான அந்த தொடர்புகளுக்காக ஆங்கிலம் என்று எடுத்த அந்த முடிவு இன்னைக்கு நீங்க சாமானிய ஏழை எளிய கூலி தொழிலாளர்களுடைய வீடுகளினுடைய பிள்ளைகளை கூட அவங்க ஆங்கில மீடியத்துல படிக்க வைக்கணும், ஆங்கிலத்தையும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும், ஆங்கில உரையாடல் அல்லது ஆங்கில சார்ந்த அந்த அறிவை வந்து கொஞ்சம் வளர்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இன்றைக்கு எல்லா இடத்துலயும் வந்திருக்கு. அப்போ இந்த கம்யூனிகேஷன் இருக்கு இல்லையா, இது தமிழ்நாட்டில் மற்ற மாநிலங்கள் பயணித்த பாதையிலிருந்து நாம் வேறு ஒரு பாதையில பயணித்ததுல ஒரு முக்கியமான இடம் இது. இது மட்டும்தானா? இதை விட முக்கியமா ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னா, வட மாநிலங்களில் இன்னைக்கும் பிற்போக்குத்தனங்கள், பகுத்தறிவுக்கு ஒவ்வாத தன்மைகள், இன்னமும் குழந்தை திருமணங்கள் அதிகமாக இருக்கிறது.
இன்னைக்கும் பகுத்தறிவுக்கு ஒவ்வாத, நீங்க கொரோனா டயத்துல பார்த்தோம், சாணியை எடுத்துட்டீங்க, மூத்திரத்தை அப்படியே குடிக்கான், மாடு மூத்திரம் பெய்யுது அப்படியே போய் வாய வைக்கிறான். தமிழ்நாட்டில் அப்படி நீங்க எங்கேயும் அந்த காட்சிகளை பார்க்க முடியாது. தமிழ்நாட்டில் ஆன்மீக நம்பிக்கை இருப்பவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் மூட நம்பிக்கைகளுக்கு அப்பாற்பட்டவர்களாகத்தான் அவர்கள் இருக்கிறார்கள். இன்னமும் வட இந்தியாவில் மூட நம்பிக்கை தலைவிரித்தாடக்கூடிய பல மாநிலங்கள் இருக்கிறது, பார்க்கிறோம். அப்ப பகுத்தறிவு பாதையில் இந்த மண்ணை பயணிக்க செய்த பெருமை பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் கலைஞருக்கும் திராவிட இயக்க ஆளுமைகளுக்கும் இருக்கிறது. அப்ப அதனால என்ன விளைந்தது? மத சண்டை கிடையாது. பெருமளவு சாதி வெறிபிடித்த சமூகங்களாக இருந்த இந்தியாவில், இந்தியா முழுவதுமே அது இருந்துச்சு. தமிழ்நாட்டில் அது பெருமளவு இன்னைக்கும் இருக்குது ஆங்காங்கே, ஆனால் அது பெருமளவு மட்டுப்படுத்தப்பட்டது. அதெல்லாம் வச்சுட்டு உன்னால வளர முடியாது, அது உனக்கு சோறு போடாது, உனக்கு எதுதான் சோறு போடும், கல்விதான் சோறு போடும், படிச்சு நல்ல வேலைக்கு போ என்று இன்னைக்கு வீட்டுல ஏதோ ஒரு சாதி வெறியோட ஒரு புள்ள அருவாளை தூக்குது, வேல் கம்ப தூக்குதுன்னா கூட வீட்டுல இருக்க பெற்றோர்கள் கீழே போட்டு போய் படியில ஒழுங்கா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப படிப்பு அப்படிங்கிறது, படிப்பு தான் உன்னை உயர்த்தும், படிப்பு தான் உனக்கான மரியாதையை பெற்று தரும். நீ அருவாளை தூக்குறதுனால போய் அவனையா போய் அடிக்கிறதுனால என்ன ஆக போறது இல்லை, உன்னை வந்து யாரும் பாராட்ட போறதில்லை, உன்னை மதிப்பதில்லை. அது மாறாக நீ படிச்சு ஒரு டாக்டரா, ஒரு கலெக்டரா, ஒரு வாத்தியாரா நீ வந்தேன்னா உனக்கு மதிப்பு இருக்கும் சமூகத்துல என்று படிக்க சொன்னது தமிழ் சமூகம், பெற்றோர்கள் எல்லாருமே. அப்ப இது ஒரு வேற ஒரு பாதை. இதெல்லாம் தான் இன்னைக்கு. சரி, இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? இதுக்கும் திராவிட மாடலுக்கு என்னங்க சம்பந்தம்? இதுக்கு எதுக்குங்க திமுக பாராட்டணும்னா, எஸ், கிராமங்கள் தோறும் பள்ளிக்கூடங்களை திறந்தது திராவிடம். ராஜாஜி காசு இல்லைன்னு சொல்லி பள்ளிக்கூடத்தெல்லாம் மூடினார். பெருந்தலைவர் காமராஜர் அந்த பள்ளிகளை வந்து மீண்டும் திறந்தார். அப்ப பெருந்தலைவர் காமராஜர் ஒரு பெரும் விதையை நட்டார். சரி, இப்ப ராஜாஜி அந்த பள்ளிக்கூடங்கள் எல்லாம் மூடினார, அதுக்கு முன்னாடி யார் அந்த பள்ளிக்கூடங்கள் எல்லாம் கெட்டுனது? நீதி கட்சி கட்டியது. நீதி கட்சி அந்த பள்ளிகளை கட்டியது. ராஜாஜி அந்த பள்ளிகளை மூடினார். பெரியார் அந்த பள்ளிகளை மூடுவதை கடுமையாக எதிர்த்தார். அன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்த பெருந்தலைவர், கர்ம வீரர், கல்வி கண் திறந்த எங்கள் ஐயா காமராஜர் அந்த பள்ளிகளை எல்லாம் மீண்டும் திறந்து பிள்ளைகளை படிக்க வாருங்கள் என்றார். மதிய உணவு தருகிறேன், படிக்க வாருங்கள் என்றார். அது சத்துணவாக மாறியது. அதுல சத்தான உணவாக மாற்ற முட்டை சேர்க்கப்பட்டுச்சு. அப்படி ஒண்ணு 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 ஃபுல்லா எஜுகேஷன் முழுக்க ஃப்ரீ இல்லையா? கிராமங்களோறும் பள்ளிகள் விரிவுபடுத்தப்பட்டன. இலவச பஸ் பாஸ், பள்ளிகளில் அருகில் இருக்கக்கூடிய நகரங்களுக்கு சென்று அந்த பிள்ளைகள் படிப்பதில் சிக்கல் இருக்கிறது, பஸ்ல உங்களுக்கு ஃப்ரீ வா. சிறு நகரத்தோடு அருகில் இருக்கும் குக்கிராமங்களை இணைப்பதற்கு மினி பஸ். இப்படி இவையெல்லாம் கொடுக்கப்பட்ட அந்த பிள்ளைகள் படி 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 என்று படிக்க வைக்கப்பட்டார்கள். இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் காலை உணவு திட்டம் தந்து அதை இன்னொரு கட்டத்துக்கு உயர்த்தி இருக்கிறார். பள்ளி பெண் பிள்ளைகள் நீங்க பாத்தீங்கன்னா 43 விழுக்காடு பெண்கள் வேலைக்கு போகிறார்கள். எப்படி வேலைக்கு போறாங்க? பெண்கள் படிப்பதால் வேலைக்கு போகிறார்கள். பெண்கள் படிப்பதற்கு ஏராளமான திட்டங்களை இந்த அரசுகள் உருவாக்கிச்சு. இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஒரு திட்டத்தை கொடுக்குறாரு. அரசு கல்லூரியில் படிக்கும் பெண் பிள்ளைகளுக்கு மாதம் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை, உரிமை தொகை. அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, இந்த பிள்ளைங்க படிக்கும், எப்படியாவது படிச்சிடும். வீட்டுல ஒருவேளை அந்த ஆண் சரியில்லை அப்படின்னா கூட, பொறுப்பற்றவனாக இருந்தால் கூட, அந்த தாய் என்ன சொல்லுகிறாள்னா, மாதம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை வருகிறது, என் பிள்ளைக்கு 1000 ரூபாய் படிக்கிறதுக்கு வருது, 2000 ரூபாய் வருது, நான் எங்கேயாவது போய் கூலி வேலை பார்த்தனாலும் என் பிள்ளைய படிக்க வைப்பேன் என்ற உணர்வு இன்றைக்கு தமிழ்நாட்டில் அதிகரித்திருக்கிறது. அதுக்கு இந்த திராவிட இயக்க அரசுகள் போட்ட வழி, விதை அதுதான். இந்தியாவில் இவர்கள் தனித்து பயணித்தார்கள் சொன்னாங்களா, நார்த் இந்தியாவில் அது கிடையாது. ரைட். எலக்ட்ரானிக் பொருட்களை உற்பத்தி செய்வதில் உலகளவில் சீனா தான் டாப் இடத்தில் இருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரியும். அந்த கட்டுரை சொல்லுது. மேலும் அந்த கட்டுரையில எலக்ட்ரானிக் பொருட்களின் உற்பத்தியை இந்தியாவில் அதிகரிக்க மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதற்காக கடந்த 2021ஆம் ஆண்டில் நாடு முழுவதும் எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்திக்கு மானியம் வழங்க தொடங்கினாங்க. எலக்ட்ரானிக்ஸ் நீங்க எங்க பகுதியில் வந்து உற்பத்தி பண்ணீங்கன்னா மானியம் தரோம்னு சொன்னாங்க. நொய்டா உள்ளிட்ட இடங்கள்ல, நொய்டா டெல்லிக்கு பக்கத்துல இருக்குது, நொய்டா உள்ளிட்ட இடங்கள்ல புதிய தொழிற்சாலைகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டன. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கு இது போன்ற மானியங்கள் அத்தியாவசிய தேவையாக படவில்லை. மாறாக ஏற்கனவே அங்கே சாலை போக்குவரத்து, சிறந்த கல்வி, வலுவான கட்டமைப்பு, பொறியியல் பட்டதாரிகள் உள்ளிட்ட அனைத்தும் அங்கே இருக்கின்றன என்று newyork times பாராட்டி. ரைட். இப்ப இங்க ஒரு கூட்டம் கிளம்பி இருக்குது. எல்லாரும் படிச்சு என்ன பண்ண போற? எல்லாரும் எதுக்கு படிக்கணும்? எல்லாரும் எதுக்கு படிக்கணும்? ஆமா, எல்லாரும் படிக்க வேண்டாம். உங்க வீட்டு பிள்ளைகள் மட்டும் படிச்சா போதும். எல்லாரும் படிக்க வேண்டாம். எல்லாரும் மாடு மேய்க்க போட்டு, ஏன்னா மாடு மேய்க்க போனா தானே அவன் உங்களுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டே இருப்பான். அவன் படிச்சுட்டானா கேள்வி கேட்பான்ல. அதனால எல்லாரும் படி. ஏன் எல்லோரும் படிக்க கூடாது? எல்லோரும் படிக்கவா என்று அழைக்கிறது திராவிடம். எல்லோரும் படிக்கவா என்று அழைக்கிறது திராவிடம். பள்ளிவாசல்களை இடிக்கவா என்று அழைக்கிறது சங்கி கூட்டம். எல்லோரும் ஏன் படிக்க வேண்டும், எல்லாரும் மாடு மேய்க்கவா என்று அழைக்கிறது தமிழ் தேசியத்தின் பெயரில் ஒரு கூட்டம். உங்களுக்கு தெரியும் இல்லையா? இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க? எல்லாரையும் படிக்கவான்னு சொல்ற திராவிட இயக்கம், எல்லோரும் படிக்க வேண்டும் என்று நினைத்த திராவிட இயக்கம், எல்லோரையும் படிப்பதற்கு ஏராளமான திட்டங்களை கொடுத்த திராவிட இயக்கத்தால் தமிழ்நாடு இன்றைக்கு இந்தியாவில் முதல் மாநிலமாக இருக்கிறது. நான் என்ன சொல்றேன், உருப்படாம போயிட்டு வளராம போயிட்டு வளராம போயிட்டுனா எப்ப எப்படிப்பா எல்லாத்துலயும் முதலிடத்துல இருக்குது? கல்வியில முதலிடம், வேலை வாய்ப்புல முதலிடம் இருக்குதா இல்லையா? நாங்க சொல்லலப்பா, ரிப்போர்ட்டுப்பா, டேட்டா தானே. பேப்பர் நீ பரீட்சை எழுதி இருக்கிற, பரீட்சை பேப்பரை திருத்தி பேப்பரை முன்னாடி வச்சிருக்குது. ஒருத்தன் 99 மார்க் வாங்கியிருக்கான், ஒருத்தன் 98 மார்க் வாங்கியிருக்கான், ஒருத்தன் 30 மார்க் தான் வாங்கியிருக்கான், ஒருத்தன் சுழியம் தான் வாங்கியிருக்கான். பேப்பர் கண் முன்னாடி இருக்குது. அப்ப அதுல 100க்கு 98 மதிப்பெண்கள் பெற்று அல்லது 99 மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தில் தமிழ்நாடு இருக்கிறது. எப்படி இருக்குது?
இல்லையா? அப்போ வளர்ச்சி இருக்கிறது, அதை மறைச்சி இங்க ஒரு கூட்டம். ஆனால் உங்களுக்கு அரசியல் தேவை, நீங்க மறைப்பீங்க. அவனுக்கு அரசியல் தேவையில்லை. அமெரிக்காக்காரனுக்கு தமிழ்நாட்டுல வந்து நான் ஓட்டு கேட்க போறேன்னா அரசியல் பண்ண போறான், ஒண்ணும் இல்லை. அவன் இருக்கிறதா இருக்கிறதா எழுதுறான், அவன் பாராட்டுகிறான், முதலமைச்சரை பாராட்டுகிறான், திராவிட மாடலை பாராட்டுகிறான். சோ இதை இல்லாம இன்னொன்னு சொல்றாங்க, ஐபோன் உற்பத்தியில தைவானை சார்ந்த ஃபாக்ஸ்கான் நிறுவனம் தான் பெரும் பங்காற்றியது. இதனுடைய 99% ஐபோன் உற்பத்தி வந்து சீனால தான் நடந்துடுச்சு. இப்ப தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புதூரில் ஒரு தொழிற்சாலையை ஃபாக்ஸ்கான் விரிவுபடுத்தி வருகிறார்கள். சீனாவில் இருப்பது போலவே அந்த ஊழியர்கள் தங்குவதற்கு மிகப்பெரிய கட்டிடங்கள் எல்லாம் அங்கே கட்டப்பட்டு வருகின்றன, வீடுகள் எல்லாம்னு அந்த கட்டுரை குறிப்பிடுகிறது. கோவை பகுதியில டைகாஸ்டிங், பம்ப் உற்பத்தி, திருப்பூர்ல பின்னலாடை தொழிற்சாலைகள், சிவகாசியில தீப்பெட்டி உற்பத்தி, இப்படி டி ஷர்ட்ஸ், இப்படி ஏராளமான வளர்ச்சி தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று அந்த ஏடு பாராட்டியிருக்கிறது. ஆனா இன்றைக்கு ஒன்றிய அரசு பாஜக வந்த பிறகு திருப்பூர்ல பின்னலாடை நிறுவனங்கள் பெரும் சிக்கலை சந்தித்திருக்கிறார்கள். சிவகாசி மட்டுமல்ல, திருப்பூர் மட்டுமல்ல, கொங்கு மண்டலமே இன்றைக்கு பாஜகவினுடைய தவறான பொருளாதார கொள்கையால் இன்றைக்கு நிலை தடுமாறி போயிருக்கிறது. இதில் கொங்கில் இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த சொந்தங்கள், தமிழ் சொந்தங்கள், சகோதரர்கள் தயவு செய்து அதை புரிஞ்சுக்கணும். ஒன்றிய அரசு பாஜக வந்த பிறகு அவர்களுடைய தவறான பொருளாதார கொள்கைகளால், ஜிஎஸ்டியால, வரி விதிப்பால என்ன மாதிரியான சிக்கல்களை நீங்கள் சந்தித்திருக்கிறீர்கள். அதனால வெறும் மத உணர்வின் அடிப்படையில் நின்று பாஜகவை ஆதரிப்பது என்பது நம் தலையில் நாமே மண்ணை வாரி போட்டுக் கொள்வது அப்படிங்கிற புரிதலுக்கு வரணும். வந்து தெளிந்து சிந்தித்து என்ன செய்யணும், முடிவெடுக்கணும். அதனால தமிழ்நாடு ஒரு பெரும் வளர்ச்சியை இன்றைக்கு ஈட்டியிருக்கிறது. சர்வதேச ஏடுகள் பாராட்டியிருக்கின்றன. ஒரு பெரும் வளர்ச்சி பாதையில் தமிழ்நாட்டை இட்டு சென்ற, அழைத்து சென்ற திராவிட இயக்க முன்னோடிகளுக்கு நாம் இந்த நேரத்தில் நன்றி சொல்வது நம்முடைய கடமை. சும்மா வேணும்னே எவனாவது ஒருத்தன் ஏதாவது சொன்னாங்கிறதுக்காக போய் என்ன செய்யக்கூடாது, அது நடந்ததா இது நடந்ததா அப்படியா இப்படியான்னு கேட்டு அப்படி என்னைக்காவது ஒரு நாள் நான் சொல்றேன் எழுதி வச்சுக்கோங்க. இப்படியே பேசி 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 தமிழ்நாட்டை என்னைக்கோ ஒரு நாள் இந்த கூட்டம் யார், எந்த கூட்டம் நான் சொல்றேன், திராவிடம் என்ன கிழித்ததுன்னு கேட்டு திராவிடத்திற்கு எதிரான சிந்தனைகளை, திமுகவிற்கு எதிரான சிந்தனைகளை உங்கள் மனதில் விதைத்து ஒருவேளை நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டால், ஒருவேளை ஆமா அப்படின்னு நீங்க நம்பிட்டீங்கன்னா தமிழ்நாடு இன்னொரு முறை வட இந்தியா மாதிரி, வட இந்திய மாநிலங்கள் மாதிரி பின்னோக்கி செல்லப்படும். அன்னைக்கு ஐயோன்னு நீ கத்துவ கதறுவ, ஐயோ போச்சே நல்லா தானே இருந்தோம் இவனுங்க பேச்ச கட்ட, அன்னைக்கு திருப்பி எழுந்து வரவே முடியாது. அதனால சேஃபான ஒரு இடத்துல இருக்கிறோம். தமிழ்நாடு பாதுகாப்பான கைகளில் இருக்கிறது, சரியாக இருக்கிறோம். குறைபாடுகளும் போதாமைகளும் யார் ஆட்சியில் இருந்தாலும் இருக்கும். நான் திருப்பி சொல்றேன், போதாமைகள் குறைபாடுகள் கண்டிப்பாக சுட்டி காட்டுவதற்கு இருக்கின்றன. ஆனால் ஒட்டுமொத்தமாக நாம் மிகப்பெரிய வளர்ச்சியில் இருக்கின்றோம். ஒட்டுமொத்தமாக நாம் ஒரு பாதுகாப்பான இடத்தில் இருக்கின்றோம்.
அதை புரிந்து கொண்டு இந்த திராவிட மாடலை, திராவிட கருத்தியலை வலுப்படுத்த வேண்டிய தேவை அவசியம் நமக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த சர்வதேச ஏட்டிற்கு நம்முடைய நன்றியை சொல்லி, பாராட்டுக்களை சொல்லி, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் நம்முடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லி, Tamil Kelvi சொந்தங்களுக்கு நன்றி சொல்லி, தொடர்ந்து தமிழ் கேள்வியை ஆதரிங்கள் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.